ஸ்கையிலிருந்து வந்தால் பூமியெல்லாம் எந்த ஆங்கிலேருந்து வரலாம். ஏன் இது வரைக்கும் Tamil Nadu க்குள்ளே, Madurai க்குள்ளே, ஜப்பானுக்குள்ளே, Madurai க்குள்ளெல்லாம் போச்சுன்னா 5 வருஷத்தில் அதை வறுத்து தின்றுவாங்க. எந்த நீ யாரா வேணா இருப்பா, என்ன ஆளுங்கன்னு சொல்லு, அப்போ தான் உள்ள விடுவோம் நாங்கள். ஐயா கேட்குறாருல்ல.
இப்போ இவர் அந்த வீடியோவில் ரெண்டு விஷயம் பண்ணுறாரு. ஒன்று, Madurai யோட உணவு முறையை கலாய்க்கிறாரு. ஏலியனை வறுத்து தின்றுவோமா? எங்களெல்லாம் பார்த்தா நீ ஏலியனை வறுத்து திங்கிற மாதிரி இருக்கா? இப்போ நான் பீஃப் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் அதை நீ ஏற்றுக்குவியா? ஏற்றுக்க மாட்டேன்ல. அது ஒருவரோட உணவு முறையில் நானே ஏற்றுக்க மாட்டேன், நானே பீஃப் சாப்பிடுவேன். அப்படி இருக்கும்போது ஒரு ஊரோட உணவு முறையை நீ எப்படி கலாய்க்கலாம்? அதுக்கான உரிமையை உனக்கு யார் கொடுத்தது? ரெண்டாவது சாதி. இப்போ இது வந்து ஒரு பொது புத்தியிலே போயிடுச்சு. Madurai யில் இருக்கவங்களே சாதி பார்ப்பாங்க, சாதி பார்த்தா பழகுவாங்க, சாதியை ஓப்பனாக கேட்பாங்க. இப்போ இந்த வீடியோவில் அவர் சொல்லியிருக்காரு, இப்போ Madurai க்கு ஒரு நாளைக்கு எத்தனையோ பேர் வராங்க, வெளிநாட்டிலேருந்து, வெளி ஊர்லேருந்து, வெளி மாவட்டத்திலேருந்து, வெளி மாநிலத்திலேருந்து எத்தனையோ பேர் வராங்க. அவங்க எல்லாத்தையும் Madurai க்காரங்க என்ன மாட்டுத்தாவணிலையும் ரயில்வே ஸ்டேஷன்லையும் போயிருந்துக்கிட்டு நீ என்ன ஆளுங்கன்னு சொல்லுங்கள், அவங்க சாதியை சொல்லுங்கள், அப்போ நாங்கள் உங்கள் Madurai க்குள்ளே விடுவோம் அப்படின்னு நான் சொல்லிட்டு தெரியுறாங்க. இல்லை இல்லை, இப்போ சாதிய பிரச்சனை Tamil Nadu டில் இருக்குது, Madurai யிலையும் இருக்குது, எல்லா மாவட்டத்துலேயும் சாதிய பிரச்சனை இருக்குது. Madurai யில் மட்டும்தான் இருக்குது, திருநெல்வேலியில் மட்டும்தான் சாதிய பிரச்சனை இருக்குது. Tamil Nadu டில் பிற பகுதியில் இருக்கவங்களாம் சமத்துவமாக வாழ்கிறவங்களாம் இல்லை. எல்லா இடத்துலையும் சாதிய பிரச்சனை இருக்குது. அந்த சாதியத்துக்கு எதிராக Tamil Nadu முழுக்க எதிர்க்கிறாங்க. எல்லா மாவட்டத்துலேயும் அந்த சாதியத்துக்கு எதிரான ஆட்கள் இருக்க தான் செய்கிறாங்க. என்னோட பிரச்சனை என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதாவது டீஃபேம் பண்ணுறது Madurai னால இப்படி தான் அப்படின்னு. தமிழ் சினிமாவே Madurai க்கு கீழே இருக்கவங்க மாவட்டத்தை எல்லாத்தையும் டீஃபேம் பண்ணி வச்சிருக்கு. அவங்க என்ன, அவங்க எல்லாருமே அருவாவோட தான் சுற்றுவாங்க, அருவா வச்சு வெட்டுவாங்க அப்படின்னு. இப்போ இதுக்கு ஒரு கதை இருக்குது, இதில் நானே பாதிக்கப்பட்டிருக்கேன். இப்போ எங்கள் அக்கா எங்கள் அண்ணனோட கல்யாணத்துக்கு அவங்க காலேஜ் ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணுது. அதில் ஒரு ஃப்ரெண்டு சொல்லுது, உங்கள் ஊருக்கு வர பயமாக இருக்குல்ல, யாராவது ஏதாவது பிரச்சனைனா அருவா வச்சு வெட்டி போடுவியா அப்படின்னு. எங்களெல்லாம் பார்த்தா என்ன அருவா தூக்கிட்டு வெட்டுற மாதிரியா தெரியுது. நான் இதுக்கு ஒரு கதை சொல்கிறேன். எங்கள் ஊரில் ஒரு பிரச்சனை வந்து, சாரி எங்கள் ஊரில் இல்லை, எங்கள் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வந்துச்சு. அந்த பிரச்சனைக்கு நாங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கல, அந்த பிரச்சனையை உண்டாக்குறவங்கள நாங்கள் திருப்பியும் அடிக்கலை. இது ரெண்டு பண்ணாலும் பிள்ளையோட வாழ்க்கை, பிள்ளையோட படிப்பு வீணாக போயிடுமேனு சொந்த வீடை சொந்த ஊரை விட்டுட்டு வேறு ஊருக்கு போய் அங்கே வாடகைக்கு வீடை எடுத்து தங்கி அந்த வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஸ்கூலில் பிள்ளைய சேர்த்து விட்டு அவன் படிப்பு வீணாக போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறோம். நாங்களாம் எங்கேயோ மாறி போயிட்டோம். இன்னும் எங்களை டீஃபேம் பண்ணி நாங்களாம் சாதி வெறி பிடிச்சவங்க தான், நாங்களாம் அருவா எடுத்துகிட்டு வெட்டுவோம் தான் அப்படின்னு சினிமாவில் காட்டாதீங்க. காட்டுங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்காங்க, அதை பதிவு பண்ணணும்னு நினைங்க. ஆனால் எல்லாருமே அப்படி இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் காமிங்க அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. அது பரியேறும் பெருமாள்ல நடந்திருக்கும். அந்த யோகி பாபு கேரக்டருக்கு நான் மிகப்பெரிய ஃபேன். அந்த மாதிரி காமிங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். இப்போ எங்கள் ஊரில் அந்த சாதியை வெறி இருக்கிறவங்க இருக்க தான் செய்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை, அதை மறைக்கவும் செய்யலை. ஆனால் அந்த சாதியத்துக்கு எதிரானவங்களும் இருக்காங்க அப்படிங்கிறது தான் என்னோடய வாதம். இப்போ இந்த நேரத்தில் கையில் கயிறை கட்டிக்கிட்டு, தலையில் ஒரு துண்டை கட்டிக்கிட்டு, கலர் கலராக துண்டை கட்டிக்கிட்டு, அக்டோபர் 30 அன்னைக்கு வேனில் ஏறிக்கிட்டு கத்திக்கிட்டு ஊழையிட்டுக்கிட்டு உங்களையும் அசிங்கப்படுத்தி ஊரையும் அசிங்கப்படுத்தி அந்த தலைவரையும் அசிங்கப்படுத்துறீங்கல்ல, அதெல்லாம் இனிமேல் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.